ஐயா திரு கந்தர்வன் அவர்களின் கவிதை டீயை குடிக்கட்டும் பன்னை கடிக்கட்டும். தொண்டனை விட்டு ஆழம்பார், தூதுவர் வைத்து ஆட்சியை விடி, கேட்பவர் காதுகளில் சொற்களை சொருகாமல் பூக்களை சொருகு, இரண்டு கரங்களையும் சேர்த்து சேர்த்து எப்போதும் சனங்களை கும்பிட்டு வா, தங்களை கண்டதும் வணங்கியதாக சனங்கள் மத்தியில் நினைப்புகள் வரும். இப்படித்தான் நான் இருக்கின்றவரை சுருட்டி சுருட்டி சேர்ப்பேன் என்கிற அடையாளம்தான் அது என்றறிய வெகு நாளாகும் வெகுளி சனத்திற்கு. எதிலும் எப்போதும் காசை குறிவை, தேசம் முழுவதும் தீக்கிரையாயினும் சாம்பலை விற்றும் சம்பாத்தியம் நடத்து. மகாத்மா காந்தி போல் அநாகரிகமாய் தொண்டர்கள் யாரையும் நடமாட விடாதே. அவர் கையில் கம்பேந்தி பகிரங்கமாய் நடந்தது தவறென்று சொல். தொண்டர்கள் எல்லோரும் சைக்கிள் செயின்களை மறைவாய் சொருகியே நாகரிகமாக நடமாடச் சொல். எவ்வளவு நாள் தான் தலைவனாயிருப்பாய்? கோடி தெய்வம் உள்ள நாட்டில் நீயும் ஒரு தெய்வம் என்று நம்பச் செய். தொண்டனுக்கு உன்னை சுமந்ததில் முதுகு காய்க்கும், போஸ்டர் ஒட்டி கைசதை கரையும், எதிர்காலம் தேடி கண்கள் பூக்கும். பயப்படாதே. அப்போதும் தொண்டன் பக்கத்தில் நிற்கும் பாட்டாளி தலைவர்களை ஏனென்று கேளான், ஏறெடுத்தும் பாரான். அவனுக்கு தலைவன் காரேறி வர வேண்டும், கனஜோராய் பேச வேண்டும், சவடால் விட வேண்டும், சளைக்காமல் வெகுநேரம் ஆளுயர மாலைகளை அணிந்து கொண்டு வர வேண்டும். பேச்சில் சர்க்கரை, சிரிப்பில் கற்கண்டு, கையசைப்பில் பரதம், கால் நடப்பில் கதகளி, அவ்வளவும் இருந்தால்தான் அவனுக்கு தலைவன். பயப்படாதே. தொண்டன் டீயை குடிப்பான், பன்னை கடிப்பான். ஆனாலும் அவனுக்கு தலைவன் ஏசியில் இருப்பதை எடுத்தெடுத்து பேசுவான். தலைவன் வீட்டு ஏசி குளிரை தன் வயிற்று நெருப்புக்கு உணவாக்கி விடுவான். ஞாபகத்தில் எப்போதும் புலியாயிரு. ஒரு நாள் சேர்த்த சொத்து, நம்பிய தொண்டன், பெரிய வீடு, சிறிய வீடு எல்லாம் இருக்க நீ மரணம் அடைவாய். ஊர்கூடி பேர்கூடி அலங்காரம் செய்து உன் பிணம் மயானம் போகும். சிதையில் வைக்கையில் பிணமே திடீரென எழு. 8ஆம் வட்டத்திலிருந்து ஏன் மாலை வரவில்லை என்று ஞாபகமாய் கேட்டுவிட்டு மறுபடி செத்துப்போ.